வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு பார்த்தீங்களென்று அப்பம் சுட போகிறேன். அதுக்கு வந்து முதல்ல ரவை கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். இது சுட சுட இளநீர். அவசரமாக இந்த இளநீயை வந்து இந்த ரவைக்குள்ளே விடுகிறேன். ஏனென்று சொன்னால் இந்த இளநீ வந்து சூடாறிடும். இளநீயை நான் சூடு காட்டித்தான் இந்த ரவையை போட்டு கொஞ்சமாக அவியட்டுக்கும் இந்த ரவை இளநீயில். சூடு இருக்குது. இன்றைக்கு வந்து அப்பம் வந்து திடீரெண்டு டக்குன்னு சுடலாம். ஒன்றும் அரிசி ஒன்றும் நனைய விடாமல் அப்பம் சுட போகிறேன். குரக்கன்மா அப்பம். குரக்கன்மா அப்பத்துக்கு முதலில் அப்பம் வந்து திடீரென்று சுடலாம். நாங்கள் எப்படி என்று பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள் குரக்கன் மாவில் இன்றைக்கு அப்பம் நான் சுட போகிறேன். அதுக்கு முட்டை, தேங்காய்ப்பூ, ரவை கஞ்சி மாதிரி காய்ச்சி வச்சுக்கிறேன். இந்த கரண்டியால் ஒரு 5 கரண்டி குரக்கன்மா போட போகிறேன். 3, 4, 5. சரி, இனி பாருங்கள், சோறு தான் முக்கியம் இந்த அப்பத்துக்கு. புளிக்கிறதுக்காக ஒரு கரண்டி போடலாம். காணும், நான் ஒரு கரண்டி தான் போட்டிருக்கிறேன். பிறகு தேங்காய் பூ எல்லாத்தையும் போட்டு ஒன்றா நல்லா பட்டு போல் அடித்து எடுக்க போகிறேன். அதுக்கு பிறகு இதையும் இதோட சேர்த்து அடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ எங்களுக்கு காலமை 10:45 நல்ல வடிவாக பட்டு போல் இந்த தேங்காய் பூ அரைப்படுறதுக்காண்டி தான் இந்த மாவோடு சேர்த்து எல்லாத்தையும் அடித்தேன் நான். இனி இதையும் வலிச்சு இதுக்கு போட்டு வடிவாக மூடி வைப்போம். இப்போ பாருங்கோ, அப்பமா எப்படி புளிச்சிருக்கண்டு. 7 மணி பின்னேரம். இனி வந்து நாங்கள் கொஞ்சம் உப்பும் போட்டு டப்பு டப்புண்டு பசி வந்துட்டுது. பாலும் விட்டு ரெண்டாம் பால். இனி பால் அப்பம் பார்க்குற பதத்துக்கு இதை கரைச்செடுப்போம்.
சட்டி ஓடுது. பொம்மினி அப்பம் எப்படி வருதுண்டு பாருங்கோ. நல்லா சூப்பராக வருது. வெள்ளையப்பம் தான்.
வெள்ளையப்பத்தை பற்றியா?
வெள்ளையப்பத்துக்கு நாங்கள் நடுவில் மாவு எடுக்க தேவையில்லை. வெள்ளையப்பமும் நல்லா பொங்கி வருது. கறியோடு சாப்பிட நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கோ, நான் வெள்ளையப்பம் சுட்ட நான் நல்ல சீரகக்கறி காய்ச்சினோம் அம்மா. அந்த சீரகக்கறியோடு வச்சு சாப்பிட நல்லா சூப்பராக இருக்கும். இந்த அப்பம் வந்து கறியோடு சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும். நல்லா சாஃப்டான அப்பம். கிறிஸ்பியாயும் எடுக்கலாம், சாஃப்டாயும் எடுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே போல் அப்பம் செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.